சிவாய நம, சிவாய திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, இப்போ நம்ம வந்துக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் வட்டம், ஆண்டியப்பனூர் கிராமம் வந்திருக்கோம். ஆண்டியப்பனூர் கிராமத்துலேருந்து சும்மா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்தோம்னா இங்கே ஒரு சிறப்பான ஒரு அம்மன் கோயில் வந்திருக்கோம். என்ன கோயில்னா ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் கோயில் வந்திருக்கோம். பாம்பாத்தம் கரையோரம் ஒரு அந்த அம்மன் கோயில் இருக்குது. ஒரு பழமையான ஒரு அம்மன் கோயில், ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் கோயில். அதை பற்றி தான் இப்போ நம்ம வீடியோவை ஷூட் பண்ண வந்திருக்கோம். இந்த கோயிலை பற்றி பாருங்க ஐயா. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு பழமையான ஒரு அம்மன் கோயில். இந்த கோயில் என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைனால இந்த அம்மாவுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நாள்னு சொல்கிறாங்க. நிறையா மக்கள் வராங்க ஐயா. அதே போல் வருஷத்துக்கு ஒரு டைம், அதுவும் ஆடி பதினெட்டு நன்னு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க இந்த கோயிலுக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து மாவட்டத்துலேருந்து நிறைய பேர் இந்த இடத்துக்கு வருவாங்க. இந்த கோயில் என்ன ஒரு பெரிய அதிசயம்னா, இந்த கோயில் ஒரு குளம் இருக்கும். இந்த குளத்துல அதிசயமான தண்ணி ஊற்று வந்துனே இருக்கும் ஐயா. இந்த குளத்துல வந்து ஊற்று வந்துனே இருக்கும். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, கும்மிடிக்கு இருக்கிறவங்க, அதாவது இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மாடு கன்று போடுது பார்த்தீங்களா, அந்த கன்று போட்ட மாட்டுப்பால் முதல் முதல் கறக்குறாங்க பார்த்தியா, அந்த மாட்டுப்பால் எடுத்துன்னு வந்து இந்த குளத்துல ஊற்றுறாங்க. இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஐதீகம். இந்த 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 குளத்துல வந்து பால் ஊற்றுனோம்னா மாடு நிறைய பால் சுரக்குன்னு ஒரு ஐதீகம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு வரவங்க ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. இந்த அம்மா கிட்ட என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அது நினச்சின்னு வாழை வாழைப்பழத்தை புட்டு இதில் விட்டாங்கன்னா வாழைப்பழம் உடனடியாக வந்தாக்க உடனடியாக அந்த வேலை செய்யும், உடனடியாக சக்ஸஸ் ஆகும்னு அர்த்தம். அதே அந்த வாழைப்பழம் மெதுவாக மேலே வந்தாக்கா அப்போ லேட்டாக நடக்கும் அந்த வேலைன்னு ஒரு ஐதீகம். அதனால நிறைய பேர் இந்த குளத்துல வந்து பால் ஊற்றுவாங்க, வெல்லம் போடுவாங்க, வாழைப்பழம் உரிச்சு விடுவாங்க. அது நிறைய பேர் என்னென்ன பெரியனா குழந்தை இல்லாதவங்க ஐயா, குழந்தை இல்லாதவங்க வந்து பாருங்கள், இந்த கோயில் வந்து தொட்டில் கட்டி கும்பிட்டு போகிறாங்க. ரொம்ப ஃபேமஸாக இந்த நிறைய பேர் குழந்தை வரம் இல்லாதவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த தொட்டில் கட்டி குழந்தைகள்லாம் தொட்டில் கட்டி போகிறாங்க பேருக்கிற மாதிரி. நிறைய மணி கட்டுறாங்க இந்த கோயிலில். நிறைய ஒரு அற்புதமான கோயில். ரெண்டாவது இந்த அம்மனுக்கு கோயில் கட்டுறதே இல்லை. கோயில் கட்ட உள்ள அந்த அம்மா வந்து கோயில் இல்லாத அந்த அம்மா வந்து லட்சக்கணக்கான வருமானம் இருக்குது அந்த அம்மாவுக்கு. இந்த அம்மா பேரில் மாங்காய் தோப்பு இருக்குது, தேங்காய் தோப்பு இருக்குது, லட்சக்கணக்கான வருமானம் இருக்குது. இந்த அம்மா பேரில் நிறைய சொத்து இருக்குது இந்த கோயில் பேரில். ஆனால் இருந்தாலும் பணம் இருந்தாலும் இந்த கோயில் அந்த அம்மா வந்து கோயில் கட்ட விடலை, நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு வந்து வாக்கு சொல்லியிருக்கு அந்த அம்மா. அதனால தான் இந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஜாதிக்காய் ஜமாத்துக்கான்னு சொல்லுவாங்க. அது போல் மரம்லாம் போட்டு பின்னி நிற்கிது பாருங்கள். நிறையா இந்த கொடியை சுற்றி இருக்குது இந்த அம்மாவுக்கு மேலெல்லாம். அதான் நம்ம பார்த்துன்னுக்குறோம். இது வந்து ஜவ்வாது மலை அடிவாரத்தில் இந்த கோயில் இருக்குது. மறக்காமல் வந்தீங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஆண்டியப்பனூர், ஆண்டியப்பூர்லேருந்து சுமார் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்தீங்கன்னாக்கா இந்த கோயிலை பார்க்கலாம். அது வெள்ளிக்கிழமை நாளில் செவ்வாய்க்கிழமை நாள் ரொம்ப விசேஷம் பண்ணுறாங்க இந்த கோயிலில். மறக்காமல் வந்து இந்த வீடியோ இந்த கோயில் வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், ரொம்ப அற்புதமான ஒரு திருத்தலம். ஜவ்வாது மலை அடி அடிவாரத்தில் இந்த கோயில் அமைதியாக இருக்குது.
ரொம்ப அமைதியான இடம், அமைதியான இடத்துல வந்திருக்கோம். ரொம்ப சிறப்பான ஸ்தலம். எப்போனா வந்தால் மறக்காமல் இந்த இடத்துக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெள்ளிக்கிழமைனால செவ்வாய்க்கிழமைனால ரொம்ப விசேஷம் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கோயிலுக்கு வந்து இங்கே வந்துட்டிங்கன்னா கோயிலுக்கு தேவையான பொறிக்கல்லெல்லாம் இங்கே விற்கிறாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு அம்மா கடை போட்டிருக்காங்க. அந்த அம்மா கிட்ட பேசுவோம். அம்மா வணக்கம்மா. அம்மா உங்கள் பேருமா?
பருவதம்.
பருவதம்மா.
ம்.
அம்மா எவ்வளோ நாளாக இங்கே கடை போட்டுனுக்கிறீங்க?
முப்பத்தஞ்சு வருஷம் ம்.
முப்பத்தஞ்சு வருஷமாக போடுறீங்க. அம்மா இந்த கோயில் என்ன விசேஷம்? எப்போ எப்போ நிறையா ஆளுங்கள்லாம் வராங்க?
வெள்ளிக்கிழமை நிறைய வருவாங்க.
சரிம்மா.
அப்புறமேல் வந்து கொ வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
ம் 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 நிறைய வராங்க.
ஞாயிற்றுக்கிழமை லீவுனால ஞாயிற்றுக்கிழமை வராங்க. வெள்ளிக்கிழமை அதிகம் வராங்க.
ஆ இப்போ எந்த நாளில் இந்த கோயிலுக்கெல்லாம் ஆளுங்க வராங்கக்கா?
ம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வராங்க, ஞாயிற்றுக்கிழமை வராங்கம்மா.
வெள்ளிக்கிழமை வராங்க. சரி சரி.
இப்போ தினமே வராங்க. ஆனால் முக்கியமாக வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
ம் ம் இங்கே வந்தால் என்ன விசேஷம்?
ம்.
என்ன கும்பிடிக்காவோட வராங்க? அவங்களுக்கு என்ன நிறைவேறுது கோயிலில்?
குழந்த இல்லாதவங்க வருவாங்க.
சரி.
குழந்த இல்லாதவங்க வராங்க.
ம் ம்
யானை கட்டிட்டு போகிறாங்க. யானைன்னா இந்த மாதிரி யானை கட்டிட்டு போவாங்க.
ஓ சரிம்மா சரிம்மா.
யானை கட்டிட்டு போனாங்கன்னா குழந்த பிறந்துச்சின்னா எடைக்கு எடை போடுறதா இல்லை மணி வாங்கி வைக்கிறதா அது அவங்க கும்பிட்டுன்னு போவாங்க.
ம் ம் ம்
அப்புறம் வேலைக்கு எல்லாத்துக்கும் குளத்துல பழம் விட்டு பார்ப்பாங்க. ஒரு பழத்தை உரித்து மூணு பீஸாக விடுவாங்க.
ம் அதான் அதான். ம்
விட்டு அது மேலே வந்துச்சுன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கும்.
சரிம்மா.
அந்த மாதிரி
இப்போது ம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்போ திருவிழா பண்ணுறாங்க இந்த ஊர்லம்மா?
ஆடி பதினெட்டுக்கு திருவிழா.
ஆடி பதினெட்டுக்கு திருவிழா பண்ணுறாங்க.
ம்.
ரொம்ப விசேஷமான நாளுங்களா?
பன்னெண்டு மணி அன்றைக்கி ஆடி பதினெட்டு பதினாலாம் தேதி வந்து பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டாவது நாள் பதினெட்டாவது நாள் எட்டு மணி வரைக்கும், சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும்.
ஓ ம்
ம்.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, நன்றிம்மா.
சரிங்க.
அதாவதுங்க ஐயா, இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பதினெட்டுக்கு பெரும்பாலும் விசேஷம் பண்ணுறாங்க. அந்த ஆடி பதினேழாம் தேதி நைட்டு கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு நடுஜாம பூஜை பண்ணுறாங்க. அந்த நடுஜாம பூஜை ரொம்ப அற்புதமான ஒரு பூஜை, ரொம்ப சிறப்பான பூஜை. எப்படின்னா வந்தீங்கன்னா அந்த நடுஜாம பூஜையில் வந்து கலந்துக்குவாங்க. எப்படின்னா திருப்பத்தூருக்கு வந்தீங்கன்னா, திருப்பத்தூர்லேருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் வந்தீங்கன்னாக்கா ஒரு ஆண்டிப்பள்ளி வந்து இறங்கிட்டீங்கன்னா, ஆண்டிப்பள்ளி ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஒரு அற்புதமான திருத்தலம் ஸ்ரீ பாப்பாத்தியம்மன் கோயில். மறக்காமல் பாருங்கள். ரெண்டாவது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சிவாய நம சிவாய திருச்சிற்றம்பலம்.